அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினரோடும் திருவினரோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு பவமூர்த்தி ஐயாவுக்கு வழக்கம் போல முதல்ல நன்றி சொல்றோம், வணக்கம் சொல்றோம். அவர் வழி செல்ற குருமாருக்கும் நன்றி சொல்றோம். சரிங்களா? இப்ப நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, பொதுவா சனி பெயர்ச்சி பத்தி எல்லாரும் ரொம்ப கேர் பண்றாங்களே ஏன் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். பொதுவாக சனி பகவான் அப்படிங்கிறவர் ஜென்ம ராசிக்குள்ள டிராவல் ஆகுறப்ப எல்லாருமே ஒரு சில விதமான மனக்கலக்கத்துக்கு ஆட்படுறாங்க. ஏன் அந்த தன்மை இருக்கு அப்படின்னோம்னா, சந்திரன் அப்படிங்கிறவர் வேகமானவர், சனி அப்படிங்கிறவர் மெதுவானவர். சரிங்களா? கால புருஷனுக்கு சந்திரனை வீடு இந்த நம்ம கடகம், கால புருஷனுக்கு சனி பகவானுடைய வீடு எது அப்படின்னோம்னா இந்த மகரம், இந்த கும்பம். அப்பனா சந்திரனுடைய வீட்டுக்கு எப்படி சந்திரனுடைய வீட்டுக்கு எட்டாவது இடத்துல சனி பகவானுடைய வீடு இருப்பனாலையும் பொதுவாக சந்திர பகவான் கூட சனி இணையும் பொழுது சந்திரன் வேகமான இயக்கம் கொண்டவர், சனி மெதுவான இயக்கம் கொண்டவர். அதனால சின்ன சின்ன ஒரு சில விஷயங்களை நம்மளால வந்து கருத்து சுதந்திரமாக செயல்பட முடியாது. எதை மெதுவா செய்யணுமோ அதை வேகமாகவும், எதை வேகமா செய்யணுமோ அதை மெதுவாகவும் செய்வோம். இது என்ன தன்மை? இந்த காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில இது ஒரு சின்ன ஒரு இயக்க தன்மை. சரிங்களா? இதை புரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும் பொழுது இப்ப நம்ம என்ன அட்சலக்கணம் பார்க்க போறோம் அப்படின்னா, கோச்சார சனி பகவான் அவரு கடக அட்சலக்கணத்திற்கு கடக அட்சலக்கணத்திற்கு எப்படி இனிமேல் வாழ்க்கையை கொண்டு போக போறாரு அப்படின்னு சொல்ல போறோம். பொதுவாக கடக அட்சலக்கணத்துல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் இருக்கு. பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, இதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்படின்னா ஜாதகர் அப்படிங்கிறவரு நல்லா செயல்படணும். எப்படி நான் இருக்கேங்க, ஒரு பொருளை வந்து நான் தூக்கணுங்க, என்னுடைய முழு உழைப்பை நான் கொடுத்து தூக்குனாதான் ஒரு பொருளை தூக்க முடியும். சும்மா தூக்குனா தூக்க முடியாது. அது போல இதனால் வரைக்கும் கோச்சார சனி பகவான் அப்படிங்கிறவரு இந்த அட்சலக்கணத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்கிறனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னோம்னா, இவங்களால வந்து சரி வர செயல்பட்டிருக்க முடியாது. எதற்கு செயல்பட முடியாது? முழு தன்மையாக, அதாவது ஐம்பது சதவீதம் தான் இவர் வந்து செயல்பட்டு இருப்பாரு. இப்ப இந்த அட்சலக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இப்ப மாறுவதனால என்ன ஆகுது அப்படின்னா, ஜாதகர் நூறு சதவீதம் செயல்படுவார். இது வரைக்கும் இல்லாம இருந்த குலதெய்வத்தின் அனுகிரகம் ஜாதகருக்கு நல்லா இருக்கும். ஏன்? அட்ச லக்னத்திற்கு ஒன்றாம் இடத்துல போறாரு. ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு கொண்ட பாகங்கள். அப்படி இருக்கிறனால நூறு சதவீதம் இந்த சனிவோட இயக்கத்தின் காரணமாக கடக அட்சலக்கணம் போறவங்க இயங்குவாங்க. அப்ப நம்ம என்ன புரியணும்? இதனால் வரைக்கும் மெதுவா போன வண்டி வேகமா போக போகுது அப்படின்னு உணரணும். எப்படி நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்? கடக அட்சலக்கணத்திற்கு சனி பகவான் எட்டுல இருக்கிறப்ப ஜாதகோட இயக்கங்கள் ஐம்பது பர்சன்ட் தான் இருந்தது. இப்ப ஜாதகோட இயக்கங்கள் ஒன்பதுக்கு மாறும் பொழுது நூறு பர்சன்ட் இயங்கும். அப்படின்னா ஜாதகர் தன்னை திருத்தி கொண்டார் என்றால் சுய ஜாதகத்தின் தன்மையை நம்ம கலந்து பார்க்கும் பொழுது இவங்களோட இயக்க நிலைகள் கரெக்டா இருந்ததுன்னா சர சர சரன்னு முன்னேறிடுவாங்க அப்படின்னு புரியணும். இருந்தாலும் இந்த அட்சலக்கணத்திற்கு நான்காம் வீடு அப்படிங்கிற அந்த நான்காம் வீட்டிற்கு அம்மா ஸ்தானத்திற்கு ஆறாம் வீட்டுல சனிபகவான் வர்றதுனால இங்க நமக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா அம்மா சார்ந்த பிரச்சனை, வண்டி வாகனம் சார்ந்த பிரச்சனை, சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஜாதகருக்கு உண்டு. அட்சலக்கணத்துக்கு ஒன்பதுல போனாலும் நான்காம் வீட்டிற்கு ஆறுல போறாரு, வண்டி வாகனங்கள் பழுதுங்கிறது வந்து உண்டு அப்படின்னு நம்ம வந்து உணர முடியும். சரிங்களா? அப்பனா இப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி ஏழு எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் ஏழுக்கு இரண்டாம் வீட்டுல மனைவியின் குடும்பத்தினரால ஜாதகர் பிரச்சனை சந்திப்பாரு. மனைவியின் வருமானம், மனைவியின் பேச்சு, மனைவியின் குடும்பம், இப்படி சின்ன சின்ன கருத்துகள் வந்திருக்கும். இப்ப அது சரியாயிடும். ஆனா இப்ப எங்க போய் பிரச்சனை நிக்குது? அம்மாட்ட போய் நிக்கும். அதாவது ஏழுங்கிற அம்மாட்ட இருந்த பிரச்சனை, மனைவிட்ட இருந்த பிரச்சனைகள் இப்ப நாலுங்கிற அம்மாட்ட போய் நிக்கும். இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா கணவன் மனைவி பிரச்சனை ஓடும் பொழுது ஜாதக இயக்கங்கள் ஐம்பது பர்சன்ட் இருந்தது. அம்மாவுடன் பிரச்சனை வரும் பொழுது ஜாதக பர்சன்டேஜ் வந்து நூறு பர்சன்ட் இயங்கும். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கடகாட்சக்கரம் போறவங்க அம்மாவின் இயக்கங்கள் கொஞ்சம் சரிவர இருக்காது, இவருடைய செயல்கள் அம்மாவுக்கு பிடிக்காது, இல்ல அம்மாவோட செயல்கள் ஜாதகருக்கு பிடிக்காதுங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். சரிங்களா? அப்பனா கணவன் மனைவி அப்படிங்கிற ஒற்றுமை கிடைச்சிடும். ஏழாம் அதிபதி ஒன்பதுல, சரிங்களா? அப்பனா அட்சலக்கணத்துக்கு ஒன்பதுல இருந்தாலும் எட்டாம் அதிபதியாகவும் இருக்கிறாரு. சரிங்களா? அப்படிங்கிறனால எட்டாம் அதிபதியாகி ஒன்பதுல போறனால தந்தைக்கும் இவருடைய செயல்கள் பிடிக்காது. எப்படி தாய் தந்தையர் அப்படின்றது இங்க வந்து கொஞ்சம் டிஃபால்ட் ஆயிடும். இதை வந்து நம்ம லேசா புரிஞ்சுக்கணும். அப்பனா கோச்சார சனி பகவான் அப்படிங்கிறவரு சந்திரனை தொட்டு செல்லுகின்ற காலங்கள். இப்ப உதாரணத்துக்கு எந்த கட்டனாலும் இருக்கட்டும், சந்திரன் எங்கனாலும் இருக்கட்டும், சனி பகவான் டிராவலிங் ஆகி கிராஸ் ஆகிறப்ப இந்த சனி சந்திரன் அப்படிங்கிற காம்பினேஷன் வரப்ப அவங்களோட இயக்கங்கள் எல்லாருக்கும் சுலவாயிடும். இப்ப நம்ம எதை பாக்குறோம்? கடகாட்சி லக்கணத்துக்கு பாக்குறோம், கடக ஏல்பி. சரிங்களா? அப்பனா சந்திர பகவானை ராகு, சந்திர பகவானை கேது இவங்க தொடர்பு கொள்ளும் போதுதான் இவங்களுடைய பாதிப்பு வந்து அதிகமா இருக்கும். எப்படி சந்திரனை சனி தொட்டு செல்லுகின்ற காலங்கள் இதனோட பெர்சன்டேஜ் கணக்கு எழுபத்தஞ்சு பெர்சன்ட் தான் இருக்கும். ஆனா சந்திரனை ராகுவோ சந்திரனை கேதுவோ தொடர்பு கொள்ளும் பொழுது அதனுடைய இயக்கம் வந்து அதிகமா இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு மீனத்துல மீன ராசியை ஜென்ம ராசியாக கொண்டவங்களுக்கு கோச்சார ராகு இதனால் வரைக்கும் இங்கதான் இருக்கிறாரு. அப்படின்னா சந்திரனை ராகு தொடர்பு கொள்றாரு, இதனுடைய இயக்கங்கள் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருந்திருக்கும். சரிங்களா? அப்படின்னா சனி தொடர்பு கொள்றதை விட இந்த ராகுவும் கேதுவும் தொடர்பு கொள்ளும் பொழுது அவங்களோட இயக்கங்கள் வந்து அதிகமா இருக்கும். ஏன், என்ன காரணம் அப்படின்னா சந்திரன் ராகு சந்திரன் கேது இணைவு அப்படின்னு வரும் பொழுது அதிகமான மனக்குழப்பங்கள், டிப்ரெஷன் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். அதே தன்மையில சூரியன் ராகு கேதுவோட இணையும் பொழுது சூரிய கிரகணமாகவும், சந்திரன் ராகு கேதுவோட இணையும் பொழுது சந்திர கிரகணமாகவும் நம்மளோட முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்பனா ஒரு வான மண்டலமே இருளுது.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ பௌர்ணமி தினத்தின் பொழுது ராகு இணைகிறாரு அப்படின்னா அந்த பௌர்ணமி வெளிச்சமே மங்கிடும். அவ்வளோ பவர் அவங்க ராகு கேது. அப்போ நம்ம யாரை பார்த்து பயப்படணும் அப்படின்னா சனியை பார்த்து பயப்பட தேவையில்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க மேட்ரை. சனியை விட பவர் நம்ம ராகு, ராகு விட பவர் கேது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஊரு திக்கம் திக்கம் நம்ம முன்னோர் என்ன பண்ணிருக்காங்க, ஃபுல்லா மாற்று முகம் கொண்ட தெய்வமா இருக்கிற விநாயகர் சிலையவும் ஆஞ்சநேயர் சிலையும் பிரதிஷ்டை பண்ணிட்டு இருக்காங்க. போய் கும்புடியா சரியாகும்னு இருக்காங்க. ஏன்? உலகத்திலேயே பவர், ஒன்பது கிரகத்திலேயே பவர் யாருன்னா கேது தான். இதை நம்ம தெரிஞ்சாலே தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? அப்படின்னா இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை இன்னைக்கு என்ன நடக்குது, ஏது நடக்குது, நம்மளை எப்படி தற்காத்து கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளக்கூடிய அற்புத ஜோட முறை. இன்றைக்கு கடகாட்சக்கரம் போறவங்க நூறு சதம் இயங்க முடியும். கோச்சார சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கம் தரும்படி இருபத்தொன்பதாம் தேதி முடிஞ்சு முப்பதாம் தேதி மார்ச் முப்பதாம் தேதி வரும்பொழுது நல்ல நிலைக்கு போறாரு. அவங்களோட வாழ்க்கை வந்து ஒரு மாற்றங்களை கிடைக்க போகுது. திருமணம் சார்ந்த மனைவி சார்ந்த விஷயங்கள் அனைத்துலையும். ஆனால் தாய் தகப்பன் சார்ந்த விஷயத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும் அப்படின்னா உணர்ந்து தாய் தகப்பனோட ஆசி நம்மளுக்கு வேணும். அதனால அவங்க தப்பு செஞ்சாலும் சரி, நல்லா நம்ம தப்பு செஞ்சாலும் சரி, பிள்ளையா இருக்க நம்ம தப்பு பண்ணா அம்மா அப்பா இருக்க அவங்க மன்னிக்கணும்னு இந்த பயணத்தை வேண்டிக்கிடுவோம். நம்ம சேனல்ல இப்படி கொஞ்சம் எளிமையான வீடியோஸ் இருக்கும். எதையுமே மாற்றி சிந்தித்து பாருங்கள் அப்படிங்கிறது போல நம்முடைய வீடியோ பாருங்க, முற்றிலும் மாறுபட்டு வருது. திரும்ப இந்த வீடியோ போட்டு பாருங்க, நான் சொல்ற கருத்து எப்படி இருக்குன்னு பாருங்க. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நம்ம சேனல் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.